ரோஹித் சர்மா அவரோட கேப்டன்ஷிப்பில் பண்ண தரமான ரெக்கார்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மட்டும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோஹித் சர்மா அவரோட கேப்டன்ஷிப்பில் எவ்வளோ மேட்ச் வின் பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கடுத்து அவர் பண்ண ரெக்கார்டை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டோட்டலாக நூற்றி நாற்பத்தி ரெண்டு மேட்ச் கேப்டன் பண்ணியிருக்காரு. அதில் நூற்றி மூணு மேட்சஸ் வின் பண்ணியிருக்காரு. அதில் முப்பத்தி மூணு மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா தோற்றுருக்காருங்க. வின்னிங் பெர்சன்டேஜ் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதம். இப்போ நம்ம ரோஹித் சர்மா அவரோட கேப்டன்ஷிப்பில் பண்ண ரெக்கார்டை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மொதல் ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டேயில் கேப்டனாக இருந்து இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு பிளேயர் தான் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. ஒன்று நம்மளோட சேவாக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஹித் சர்மா தான். இவங்க ரெண்டு பேரை தவிர எந்த கேப்டனுமே டபுள் செஞ்சுரி ஸ்கோர் பண்ணதில்லை ஒன் டேயில். ரெண்டாவது ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டியில் கேப்டனாக அதிக மேட்சஸ் வின் பண்ணது நம்மளோட ரோஹித் சர்மா தான். ஐம்பது மேட்ச் வின் பண்ணியிருக்காரு கேப்டனாக. இதுதாங்க ஹையஸ்ட்டு. மூணாவது ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹித் சர்மா மட்டும்தான் T twenty world cup final, ஐம்பது over world cup final, champion trophy, அதுக்கடுத்து டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல், இந்த நாலிலுமே லீட் பண்ண ஒரே கேப்டன் நம்மளோட ரோஹித் சர்மா மட்டும்தான். எந்த கேப்டனுமே இந்த ரெக்கார்டு பண்ணது கிடையாது. நாலாவது ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டியில் கேப்டனாக அதிக ஹண்ட்ரட் அடித்தது ரோஹித் சர்மாவும் பாபர் அசாமும். ரெண்டு பேருமே மூணு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காங்க கேப்டனாக. நம்ம ரோஹித் சர்மா அறுபத்தி ரெண்டு மேட்ச்சில் மூணு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு கேப்டனாக. அதனால் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்காருங்க. அஞ்சாவது ரெக்கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டியில் கேப்டனாக தொடர்ச்சியாக பதிமூணு மேட்சஸ் வின் பண்ண ஒரே கேப்டன் நம்மளோட ரோஹித் சர்மா மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்டுங்க. உங்களுக்கு ரோஹித் சர்மாவை பிளேயராக பிடிக்குமா இல்லை கேப்டனாக பிடிக்குமான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.